ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. ரொம்ப இடைவெளிக்கு அப்புறம் இந்த வீடியோ நான் போடுறேங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற மக்களை எல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறதா நமக்கு தோணும் இல்லைங்களா? அதாவது இந்த 5 விரல் இருக்குது வச்சுக்கோங்களேன். இந்த 5 விரலுமே ஒரே மாதிரி இருக்குங்களா? நம்மளோட கை தான், நம்மளோட கையாக இருந்தாலும் இந்த 5 விரலுமே ஒரே மாதிரி இருக்குங்களா? இல்லைங்களே, வேற வேற மாதிரி தானுங்களே இருக்குது. அதே போல தான் இந்த நம்மளுடைய சொந்த உடம்புல இருக்கிற கையில் இருக்கிற விரலுங்களே வேற வேற விதமாக இருக்கும்போது நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமாக தான் இருப்பாங்க இல்லைங்களா? அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஒரு சின்ன இது சின்ன கதையே வச்சுக்கோங்களேன். சின்ன கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பொண்ணு மாமியார் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு வந்து ஒரே புலம்பல். அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க மாமியார் சரியில்லை, நாத்தனார் சரியில்லை, மைத்துனர் சரியில்லை அப்படின்னு ஒவ்வொருத்தரை பற்றி குறைய தவிர வேற எதையுமே சொல்லலை. அம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தாங்க பொண்ணை பார்த்துட்டு. பொண்ணு வந்து அம்மாவிட்ட கேட்குறா, என்னம்மா நான் சொல்கிறேன் நீ காதுலேயே போட்டுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு பொண்ணு வந்து அம்மாவை அதிகாரமாக கேட்குறா. அதுக்கு அம்மா வான்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே கூப்பிட்டு போனாங்களாம். கிச்சனுக்குள்ளே கூட்டு போயிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கிறாங்க. இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் முட்டை போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து காப்பி கொட்டை இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு இந்த 3 பாத்திரத்தையும் அடுப்பில் வைக்கிறாங்க. அடுப்பில் வச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு, என்னம்மா நான் ஒன்று சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னமோ வேலை செஞ்சுட்டு இருக்க அடுப்பில் அப்படின்னும் போது, இல்லை நான் என்ன வச்சுருக்கேன் அடுப்பில் பாரு அப்படின்னு சொன்னாங்களா அம்மா. ஆமாம், ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு இருக்குது, இன்னொரு பாத்திரத்தில் முட்டை வச்சுருக்கிற, இன்னொரு பாத்திரத்தில் காப்பி கொட்டை போட்டிருக்க, என்ன பண்ணுறது, இதை வச்சு என்ன பண்ணிட்டு போகிறப்போ அப்படின்னு கேட்குறாளாம். கொஞ்சம் பொறுமையாக இரு, பொறுமை ரொம்ப முக்கியம், எதுக்குமே ரொம்ப அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையாக இரு, இந்த அவசர புத்தியால் தான் நீ வந்து எல்லார்கிட்டையும் வம்பில் மாட்டிட்டு வர, கொஞ்சம் பொறுமையாக இரு, நிதானமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹாலுக்கு வந்து ஒரு சோஃபாவில் உட்காந்தாங்க. அந்த பொண்ணும் வந்து உட்காந்தாலும். கொஞ்ச நேரம் கழித்து அம்மா வந்து பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஸ்டவ் எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு போட்டிருந்தாங்க இல்லைங்களா, அந்த பாத்திரத்தை எடுத்து இப்போ அந்த உருளைக்கிழங்கு வந்து நான் பாயில் பண்ணுற தண்ணியில் போட்டு வேக வைக்க முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டாங்களாம். ஆமாம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஹார்டாக இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். இப்போ அது வெந்த பிறகு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். சரி, அடுத்த பாத்திரத்தை எடுத்து நம்ம வந்து இந்த முட்டையை தண்ணியில் போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, தண்ணியில் போடுறதுக்கு முட்டை வந்து ரொம்ப ஃப்ரெஜைல்மா, போட்டால் கீழே போட்டால் உடஞ்சிரும், அது உருளைக்கிழங்கு அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை, போட்ட உடனே உடஞ்சிரும் அப்படின்னு, போட்ட உடனே உடஞ்சிரும் அப்படின்னு சொன்னாலாம். சரி இப்போ எடுத்து பாரு அப்படின்னு அம்மா சொன்னப்போ அந்த முட்டையை எடுத்து அந்த தோல் எல்லாம் எடுத்து உள்ளே பார்த்தோன்னா அந்த ஷெல் எடுத்துட்ட பிறகு அந்த முட்டை வந்து ஹார்டாக இருந்துக்கான், ஹார்டாக இருக்குது. அப்போது முட்டை கீழே போட்டால் உடஞ்சிரும்னு சொன்னா இல்லையா, இப்போ பாருங்கள் அது ரொம்ப ஃப்ரெஜைல்னு சொன்னான் ஃபஸ்ட்டு, இப்போ பாருங்கள் அந்த முட்டை ஹார்டாகிடுச்சு. அடுத்த பாத்திரத்தை எடுத்து காட்டினாங்க. அதில் என்ன போட்டிருந்தோம், காப்பி கொட்டை போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ பாரு அப்படின்னாங்களாம். அப்போ பார்த்தா அம்மா ரொம்ப மனமாக வீசுதுமா காஃபி மனம், இப்போவே சர்க்கரையும் பாலும் போட்டு கொதிக்க வச்சு காஃபி குடிக்கணும் போல இருக்குது, அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சொன்னப்போ அம்மா சிரிச்சாலாம். என்னம்மா சிரிக்கிற, எதுக்கு சிரிச்ச இப்போ அப்படின்னு கேட்டாங்க. இதுதாம்மா லைஃபு, இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். இப்போ நீ சொன்ன பாருங்க, உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு ஹார்டாக இருந்தது, அதை வேக வைக்கும்போது என்னாச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. முட்டை கீழே போட்டால் உடஞ்சிரும், ஆனால் அது அதே தண்ணியில் வேக வைக்கும்போது என்னாச்சு, ஹார்ட் ஆயிடுச்சு. நீ எது ரொம்ப ஃப்ரெஜைல் நினச்சியோ, எது போட்ட உடனே உடஞ்சிடும்னு நினச்சியோ அது ஹார்ட் ஆயிடுச்சு. எது நீ ரொம்ப ஹார்டு, ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு நினச்சியோ அது வெந்த பிறகு சாஃப்ட் ஆயிடுச்சு. காஃபி கொட்டை தானே, அது என்ன தண்ணியில் போட்ட அப்படின்னு ஒரு மட்டமாக நினச்சிருப்பேன். ஆனால் அந்த காஃபி கொட்டை தண்ணியில் கொதித்த உடனே ஒரு சுவையான நறுமணத்தோட நமக்கு கிடச்சிருக்கு இல்லையா? ஸோ இப்படிதாம்மா நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்க்குற கண்ணோட்டத்தில், நம்ம ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் பார்க்குறோம். அவங்கள பார்த்தா கரடு முரடாக இருப்பாங்க, கரடு முரடான ஆசாமி போல இருக்குது, ரொம்ப கோவப்படுவாங்க போல இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஒரு சிலரை பார்த்து ஐயோ அவங்க ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிறாங்க, ரொம்ப அவங்க ஸ்வீட் நேச்சர் அப்படின்னு நினைப்போம். இன்னொருத்தரை பார்த்தா பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்குது, அது வேஸ்ட்டு, அவங்க அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு இது கிடையாது, ஒர்த் கிடையாது அப்படிலாம் நம்ம நினச்சிப்போம். நம்மளே மற்றவங்கள பார்த்து ஒரு மனக்கணக்கு போட்டுப்போம். அந்த ஒரு மற்றவங்களையே ஒரு குணம் உடையவங்க நம்மளும் தான். நம்மளுக்கும் இது பொருந்தும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்படி பலவிதமோ அது மாதிரி நம்ம ஒரு விதம், மற்றவங்களுக்கு நம்ம ஒரு விதம் இல்லைங்களா? இதுதாங்க வாழ்க்கையின் தத்துவம். ஸோ இந்த உருவத்தையோ அவங்களுடைய வெளிப்புற தோற்றத்தையோ கண்டு நாம் வந்து அவங்கள வந்து இவங்க ரொம்ப ஹார்டு, இவங்க அவ்வளோதான், நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது தப்பு. அந்த பொட்டேட்டோ எவ்வளோ ஹார்டாக இருக்குது, ரொம்ப ஹார்டு அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது பாயில் பண்ணும் போது என்ன ஆயிடுச்சு, சாஃப்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி தாங்க ஒரு சிலர் பார்க்கறதுக்கு கரடு முரடான இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பார்க்குறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நினச்சாலும் அவங்களோட பழக பழக அந்த சாஃப்ட்னஸ், அவங்களோட சாஃப்ட்னஸ் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். முட்டை போட்ட உடனே உடஞ்சிரும். ஐயோ அவங்க ரொம்ப டெலிகேட்பா, அவங்களுக்கு சட்டுன்னு இது ஆகிடுவாங்க, போட்ட உடனே உடஞ்சிருவாங்க, அதனால் கொஞ்சம் எமோஷ்னல் டைப். சில பேர் எமோஷ்னலாக இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எதனா ஒன்று சொன்னோன்னே டக்குன்னு கண்ணில் தண்ணி விடுவாங்க எமோஷ்னலாக. ஸோ அந்த மாதிரி டைப் அவங்கக்கிட்ட நம்ம நெருங்கி பழகிறதுக்கு கொஞ்சம் யோசிப்போம், கொஞ்சம் பேசுறதுக்கும். எப்படி இந்த ஒரு ஹார்டாக இருக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்கள பார்த்தோன்னே நம்ம விலகி போகிறோமோ, அந்த மாதிரி டெலிகேட்டாக இருக்கிறவங்களுக்காக நம்ம மனசு கொஞ்சம் ஐயோ அவங்கள பார்த்தாலே அழுதுருவாங்க போல இருக்கு அந்த மாதிரிலாம் நினச்சி நம்ம அவங்கள பற்றி ஒரு கற்பனை நம்ம மனசில் ஓடிட்டுருக்கோம். ஆனால் அவங்க பாருங்கள், பாயில் பண்ண பிறகு ஸ்ட்ராங் ஆகிடுறாங்க. They're not fragile. அவங்க ஃப்ரெஜைல் கிடையாது. பார்க்குறதுக்கு அவங்க எமோஷ்னலாக இருக்க மாதிரி இருக்கும், but they are very very strong. இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்னு நினைப்போம், இவங்க தான் ரொம்ப சாஃப்ட் நேச்சர். எவ்வளோ ரொம்ப சாஃப்டாக கீழே விழுந்தா உடஞ்சிரும்னு நினைச்சோமோ அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. காஃபி கொட்டை தானே அப்படின்னு நம்ம மட்டமாக நினைப்போம் ஒரு சிலரை. ஆனால் அவங்களோட பழக பழக அதனுடைய நறுமணம், அந்த சுவையின் நறுமணம் காஃபியில் கிடைக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு சுவை நறுமணத்தோட அவங்களுடைய யதார்த்தமான குணம் நமக்கு வெளிப்படும். ஸோ இது மாதிரி வெளிப்புற சில தோற்றங்களையோ உருவங்களையோ பேச்சுகளையோ கண்டோ கேட்டோ நாம் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரக்கூடாது, நாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. எப்படி நம்ம விரல்ல 5 விரலும் வேற வேற விதமாக இருக்கோ, ஒரே மாதிரி இல்லையோ, அது மாதிரி தான் நம்மளை சுற்றி இருக்கிற மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கும். அதை தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட டியூட்டி அவங்களோட பழகி அவங்க எப்படிப்பட்டவங்க தெரிஞ்சுக்காம ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. நம்மளே நம்ம ஓ இவங்க இப்படிதான் இவங்க இப்படிதான் அப்படின்றது நம்ம who are we to judge others first of all, இல்லைங்களா? நம்ம யாருங்க மற்றவங்கள போய் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு கிடையாதுங்க. நாம் வந்து அவங்களோட பழகி அனலைஸ் பண்ணி அவங்க யார் என்னன்றதை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்து அவங்களோட நம்ம எப்படி பழகணுங்கிறத டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். யார்கிட்டையும் பழகாமலாம் இருக்க முடியாது. பழகி அதுக்கேற்ற போல் நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி, ஓ இவங்களோட இப்படி பழகலாம், இவங்களோட இப்படி பழகலாம். யாரையுமே பகைச்சிக்க கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். யாரையுமே ஒருத்தரை மேலே ஒருத்தர், ஓ அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஐயோ இவங்க ரொம்ப வீக்கு, இவங்க ரொம்ப எமோஷ்னல், இவங்க ரொம்ப வேஸ்ட்டு, மட்டமானவங்க அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம வரக்கூடாது. இதுதான் இந்த ஒரு சின்ன கதையின் மூலமாக நான் சொல்ல வர கருத்து. நீங்கள் எல்லாரும் இதை அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மனிதர்கள் பலவிதம், நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம். அதில் நாமும் அடக்கம், நாமளும் ஒரு விதம் தான். இதை மற்றவங்களை கேட்டால் தான் நம்மளை பற்றி அவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இந்த கதையின் மூலம் நான் சொல்ல வர்றது இதுதாங்க. மனிதர்கள் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம். ஸோ இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி எப்படி பாயில் ஆகுது பாருங்க. பாயில் ஆக ஆக தானே அதனுடைய உண்மையான இந்த உருளைக்கிழங்கோட உண்மையான தன்மை வெளியில் வருது, முட்டையோட உண்மையான தன்மை வெளியில் வருது, அந்த காஃபி கொட்டையோட உண்மையான தன்மை வெளியில் வருது. ஸோ அந்த பாய்லிங் பாயிண்ட், அந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, தண்ணி இருக்கு இல்லைங்களா? ஸோ தண்ணி தான் ஒவ்வொருத்தரோட தன்மையை வெளியில் கொண்டு வர்றதுக்கு எப்படி ஒரு பாலமாக இருக்குதோ அந்த மாதிரி நம்ம மனசு அனலைஸ் பண்ணணும். அவங்களோட பழகி அதுக்கப்புறம் தான் அவங்க யாருங்கிறத ஒரு முடிவுக்கு வந்து மற்றவங்கள பற்றி புறம் பேசக்கூடாது. ஜென்ரலாகவே யாருமே புறம் பேச வேணாம். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஓ இவங்க இப்படி, இவங்க இப்படி, ஸோ இவங்கக்கிட்ட எப்படி பழகணுங்கிறத நீங்கள் ஒரு டிசைட் பண்ணிக்கலாம், நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். இதை தான் இந்த கதையின் மூலம் நான் சொல்ல வந்த ஒரு சின்ன கருத்து. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதைகள் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.